தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. யாத்திராகமம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அவள் அதை அப்புறம் ஒளித்து வைக்க கூடாமல் ஒரு நாணற்பெட்டியை எடுத்து அதற்கு பிசினும் கீலும் பூசி அதிலே பிள்ளையை வளர்த்தி நதியோரமாய் நாணலுக்குள்ளே வைத்தாள். இது யாருன்னா மோசேயுடைய தாயை குறித்து சொல்கிறது. ஏன்னா அங்க பார்வோன் அங்க இருக்கிற எல்லா ஆண் குழந்தைகளையும் நைல் நதியிலே போட்டு தண்ணியில போட்டு கொல்லணும் அப்படின்னு முடிவெடுத்த போது இந்த தாய் இந்த மோசேயை வளர்க்கும்படி பாதுகாக்கும்படி ஒரு பெட்டியை ஆயத்தப்படுத்தி அதே நைல் நதியில வைக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, அநேக குழந்தைகள் மாண்டது. ஆனா மோசே அதே நைல் நதியில போனாலும் மாண்டு போகவில்லை. ஏன்னா பாதுகாக்க பெட்டி இருந்தது. இந்த காரியத்தை நான் சொல்றேன், இந்த பெட்டி தான் உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில இருக்க உடன்படிக்கை பெட்டி, அதாவது கர்த்தருடைய வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தத்தில் நீங்க பயணிப்பீர்களானால் உங்களுக்கு பாதுகாப்பு நிச்சயம். தேவன் உயர்ந்த ஸ்தானங்கள் நிறுத்துவார். உங்க பாதுகாப்பு கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள்.